கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டெலிவரி முடிஞ்சு பாப்பாவை நம்ம கையில் கொடுத்து வெளியே அனுப்பும்போது இந்த கிட்டும் கொடுத்து அனுப்புவாங்க. அதில் வந்து பேபி பெட்டு, அந் பேபிக்கு ட்ரெஸ்ஸு, நெட்டு, ஷாம்பு, சோப்பு, நம்மளுக்கு லேகியம்னு சொல்லி சில ஐட்டங்கள்லாம் இருக்கும். அதில் வந்து இந்த பெட்டும் இருக்கும். இந்த பெட்டு யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் கொஞ்சம் கரண்ட்டு ப்ராப்ளம் அடிக்கடி போயிட்டு இருந்துச்சு. பாப்பாவுக்கு முன்னாடி நான் படுத்தங்காட்டிக்கு அவள் காலில் ஏதோ மினுமினுன்னு தெரிஞ்சுது. எடுத்து பார்த்தா இந்த மாதிரி நூல் நூலாக இருந்துச்சு. ஒரு வேளை பாப்பா வாயிலையோ ஃபேஸ்லேயோ இருந்தால் பாப்பாவுக்கு அதை எடுக்க தெரியாது. எனக்கு இன்றைக்கி பார்த்தங்காட்டிக்கு எனக்கு தெரிஞ்சுது. அதனால் உடனே வந்து ஒரு கவர் மாதிரி தைச்சி போட்டு யூஸ் பண்ணுறேன். நீங்களும் இதை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப சின்ன சின்ன இலையாக இருக்குது. இந்த நூலோட கேப் இருக்குல்ல, நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கிளாத்தில் வந்து கேப் கொஞ்சம் பெருசாக இருங்காட்டிக்கு உள்ளே இருக்க பஞ்சு அந்த மாதிரி நூல் நூலாக வெளியே வருது. பிள்ளைங்க வாயில் போயிடுச்சுன்னா அதுகளுக்கு சொல்லவும் தெரியாது, அவங்களுக்கு அதை கை வச்சு எடுக்கவும் தெரியாது. நம்ம தான் பார்த்து பத்திரமா யூஸ் பண்ணிக்கணும். உங்கள்கிட்ட இது இருந்துச்சுன்னா பார்த்து இந்த மாதிரி ஒரு கவர் மாதிரி தைச்சி போட்டுக்கோங்க.